மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழமுது அவர்கள்.
ஏ தாயன்பா இருமா, இது எடுத்து போ.
சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்ட தமிழினம் மீட்சி பெற போர்க்களம் பூண்டிருக்கும் என் பெரியப்பா Senthamizh Seeman அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் என் தாய் தமிழ் உறவுகள் யாவருக்கும் வணக்கம். மக்களுக்கென்று ஒரு பெரும் படை இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவுமே இல்லை என்கிறார் மாசேதுங். ஆனால் இப்பொழுது மக்களுக்காகவே ஒரு பெரும் படை உருவாகி இருக்கிறது. அதுதான் Naam Tamilar எனும் தமிழ் தேசிய இனத்தின் அரசியல் பெரும் படை. இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி என்ற உயர்ந்த தத்துவத்தை தாங்கி பிடித்து இந்த அரசியல் களத்துல நாங்க நிக்கிறோம். நீங்கள் எங்களை தாண்டி போகலாம், ஆனால் எங்களை தவிர்த்து விட முடியாது. நீங்கள் எங்களை கேலி செய்யலாம், ஆனால் எங்களை போலியாக்க முடியாது. நீங்கள் எங்களை புறக்கணிக்கலாம் என் அன்பு உறவுகளே, ஆனால் எங்களை ஒருபோதும் புறந்தள்ளிவிட முடியாது. ஏனென்றால் நாங்கள் பேசுவது உங்களுக்கான அரசியல், அடுத்த தலைமுறைக்கான அரசியலை நாங்க பேசுறோம். இன்று நீங்கள் எங்களை இழந்தீர்களானால் நாளை நீங்களே எங்களை தேடுவீர்கள். ஏனென்றால் இந்த தமிழ்நாடு தமிழ்நாடாக இல்லை. என்ன இருக்கிறது தமிழ்நாட்டில்? எல்லாவற்றையும் நாம் இழந்து விட்டோம். என் அன்பு உறவுகளே, நாம் உயிரோடு வாழ்வதற்கு எதை வைத்திருக்கிறோம்? இந்தியாவிலேயே அதிக நீர்நிலைகள் கொண்ட மாநிலங்கள்ல தமிழ்நாடு 4வது இடத்துல இருக்கு. 1,06,597 ஏக்கர் நீர்நிலைகள்ல 8,366 ஏக்கர் நீர்நிலைகள் தமிழ்நாட்டில் மட்டும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. இது எப்படி இருக்கு? விளை நிலங்கள் எல்லாம் இப்போது விளை நிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நெல் நட்ட இடத்திலெல்லாம் கல் நட்டு வைத்திருக்கிறார்கள். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி மாறி கல் குவாரியானது. காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை என்பது மாறி தொழிற்சாலைகளானது. வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம் என்பது மாறி வீட்டு மனைகளானது. கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் என்பது மாறி அமில கழிவுகளானது. மணலும் மணல் சார்ந்த இடமும் பாலை என்பது மாறி லாரிகளானது. இதுதான் இன்றைய தமிழகத்தோட நிலை.
அது மட்டுமா, ஒரு ஆண்டுல கர்நாடகாவில் பெய்கிற மழையோட அளவு 722 மில்லிமீட்டர். அந்த மழைநீரை சேமிப்பதற்காக கர்நாடகாவில் உள்ள அணைகளோட எண்ணிக்கை 241. ஒரு ஆண்டுல ஆந்திராவில் பெய்கிற மழையோட அளவு 905 மில்லிமீட்டர். இந்த மழைநீரை சேமிப்பதற்காக ஆந்திராவில் உள்ள அணைகளோட எண்ணிக்கை 343. என் அன்பு நல்லா கவனிக்கிறோம். தமிழகத்துல இந்த இரண்டு மாநிலத்தை விட கூடுதலா மழை பெய்யுது, 950 மில்லிமீட்டர். ஆனா தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த அணைகளோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? வெறும் 116 மட்டும்தான். அதாவது அதிகமாக மழை பொழிகின்ற தமிழக அணைகளின் எண்ணிக்கை விட குறைவாக மழை பொழிகின்ற மற்ற இரு மாநிலங்களில் அதிக அணைகள் கட்டப்பட்டுள்ளன என்றால் தமிழ்நாட்டை ஆண்டவர்கள், ஆண்டு கொண்டிருப்பவர்கள் இதுவரை என்ன செய்தார்கள் என்ற கேள்வி ஒவ்வொரு குடிமகனும் எழுப்பிருக்கணுமா இல்லையா? குடிமகன்னா அந்த குடிமகன் இல்ல, குடிதழி கோலோச்சி மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. குடிமக்களின் பிரச்சனைகளை குறிப்பறிந்து தீர்வு காணும் அரசை மக்கள் போற்றுவார்கள், புகழ்வார்கள். இதைத்தான் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்காரு. குடி மக்களின் பிரச்சனைக்கு தீர்வு 10 லட்சம். ஒருத்தர் பொண்ணு பார்க்க போறாரு. அப்படி போகும்போது பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட மாப்பிள்ளை அப்பா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பையனுக்கு வேலை இல்லைன்னு நினைக்காதீங்க, பையன் கள்ளச்சாராயம் விற்கிறான், குடிக்கிறான், நாளைக்கே ஒண்ணுனா உங்க பொண்ணு கையில 10 லட்சம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. கள்ளச்சாராயம் குடிச்சு இருந்ததற்கு 10 லட்சம். ராணுவத்துல நாட்டை காப்பாற்றுவதற்காக போராடி இருந்த வீரர்களுக்கு 1 லட்சம் 2 லட்சம் கொடுக்கிற அரசு கள்ளச்சாராயம் குடிச்சிருந்ததற்கு எதுக்கு 10 லட்சம் கொடுக்கணும்? இதையெல்லாம் மக்கள் உணர்ந்து சிந்திச்சு வாக்கு செலுத்தணும். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டியின் ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வாக சட்டமன்றத்திலே என் அக்கா வினய் அவர்கள் குரல் ஓங்கி நிற்க ஒளி வாங்கி சின்னத்திலே வாக்களியுங்கள். உங்களுக்காக நிற்கிறோம், உங்களுடன் நிற்கிறோம், உங்களை நம்பி நிற்கிறோம், நீங்கள் நம்ப இருக்கிறோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. Naam Tamilar.
அடுத்ததாக மாணவர் பாச.